ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம ஒரு குட்டி கழுதை பாட்டு பாடி பிரைஸ் வாங்கின கதையை பத்தி தான் பார்க்க போறோம். ரொம்ப நல்லா இருக்கும், வாங்க பார்க்கலாம்.
டும் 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 டும். எல்லா விலங்குகளும் கேளுங்க, நாளைக்கு நம்ம காட்டுக்குள்ள பாட்டு போட்டி நடக்க போகுது. யாரெல்லாம் கலந்துக்கணுமோ வந்து கலந்துக்கோங்க.
நம்ம காட்டுக்குள்ள பாட்டு போட்டி நடக்க போகுதா? ஐ ஜாலி! அப்ப நானும் கலந்துக்கிட்டு நானும் பாட்டு பாடுவேன். ஆனா எப்படி பாடுறது? எனக்கு தான் கத்தவே வராதே, என்ன செய்யறது? காட்டுக்குள்ளே தான் நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க கிட்ட போய் எப்படி கத்தி பாடுறதுன்னு கேட்டுட்டு வந்துடலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் எப்படி பாடணும்னு கேட்டு கத்தி பாடி நம்ம ப்ரைஸை எப்படியாவது வாங்கிடணும். ஆடு அக்கா, நம்ம காட்டுக்குள்ளே நாளைக்கு பாட்டு போட்டி நடக்க போகுது. அதனால அதில் நான் கலந்துக்கிட்டு ப்ரைஸ் வாங்கணும். எனக்கு எப்படி கத்தி பாடுறதுன்னு சொல்லி கொடுங்களே.
அப்படியா கழுதை குட்டி, நாளைக்கு நீனு பாட்டு போட்டியில கலந்துக்க போறியா? சரி சரி, எப்படி கத்தி பாடுறதுன்னு உனக்கு சொல்லி கொடுக்கறேன்.
மே மே மே.
எங்க இதே மாதிரி நீ கத்தி பாடு.
இது மாதிரி எனக்கு கத்த வரலையே. சரி, நான் வேற ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு பார்க்குறேன். மாடக்கா, எனக்கு கத்தி பாட சொல்லி கொடுக்குறீங்களா? நாளைக்கு நான் பாட்டு போட்டியில் கலந்துக்க போகிறேன். அப்படியா கழுத தம்பி, நாளைக்கு நீ பாட்டு போட்டியில் கலந்துக்க போறியா? சரி சரி, உனக்கு எப்படி கத்தி பாடுறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். எனக்கு இதுவும் பாட வரல, நான் வேற ஃப்ரெண்டு கிட்ட கேட்குறேன். சிங்கராஜா, எனக்கு கத்தி பாட சொல்லி கொடுங்க.
எனக்கு கர்ஜிகா தான் தெரியும். ஆஹா ஹா ஹா ஹா.
அச்சச்சோ, பயமா இருக்கு, என்னை விட்டுருங்க, நான் போயிடுறேன். நான் வேற ஃப்ரெண்டு கிட்ட போய் கேட்டு பார்க்குறேன். என்ன குட்டி கழுதையே, ஏன் இவ்வளோ சோகமா இருக்க? நாளைக்கு பாட்டு போட்டி நடக்குது, ஆனால் இன்னும் எனக்கு பாட வரல, அதான் கவலையாக இருக்கு. அப்படியா, அதுக்கு தான் கவலையா இருக்கியா? நீ உங்க அம்மா கிட்ட போய் பாட்டு கற்றுக்கோ, அவங்க தான் உனக்கு நல்லா கற்றுக் கொடுப்பாங்க. ஆமாம், நான் எங்கள் அம்மாட்ட கேட்கவே இல்லையே. சரி சரி, நான் எங்கள் அம்மா கிட்ட போய் பாட கற்றுக்கிறேன்.
அம்மா அம்மா, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? என்னோட குட்டி செல்லமே, இவ்வளோ நேரம் நீ எங்கே போயிருந்த? அம்மா அம்மா, நாளைக்கு நம்ம காட்டுக்குள்ள பாட்டு போட்டி நடக்குது. அதில் நான் கலந்துக்கிறதுக்காக என் ஃப்ரெண்டுங்கள்ட்டெல்லாம் போய் எப்படி கத்தி பாடணும்னு கேட்டுட்டு இருந்தேன். ஆனால் அவங்க கத்தி பாடுற எதுவுமே எனக்கு வரவே இல்லைம்மா. நான் என்ன பண்ணுறது? அப்படியா? ஏன் செல்லக்குட்டி, உனக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். இப்படி தான் கத்தி பாடணும். எங்க நீ கத்தி பாடு. சரிம்மா, நான் கத்தி பாடுறேன். ஐயா ஜாலி ஜாலி, எனக்கு கத்தி பாட வந்துருச்சு. நாளைக்கு நான் பாட்டு போட்டியில கலந்துக்குவேன்.
டும் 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 டும். எல்லாரும் பாடி முடிச்சாச்சு. இப்போ யார் பரிசு வாங்க போகிறாங்கன்னு அறிவிக்க போகிறோம். தன்னால் கத்தி பாட முடியாட்டினாலும் எல்லாத்துட்டையும் கேட்டு முயற்சி பண்ணி தன்னோட விடாமுயற்சியில் ஜெயிச்சிருக்கு நம்ம குட்டி கழுதை.
ஏ, நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? குட்டி கழுதைக்கு பாட வராட்டினாலும் அதோட விடா முயற்சினால அது பாடி ஜெயிச்சிருச்சு. முயற்சி பண்ணி உங்க டேலண்ட்டை வளர்த்துக்கணும், அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.